அனைவருக்கும் வணக்கம். நான் மஞ்சுளா கவிக்குமார், லண்டன்லேருந்து பேசுகிறேன். இந்த வீடியோ வந்து லாஸ்ட்டு நம்ம பார்த்துட்ருக்க இந்த மொபைல் அடிக்ஷன், அதுக்கப்புறம் வந்து எப்படி வந்து நம்ம வந்து குழந்தைகளுக்கு வந்து ஸ்கில்லை புக் ரீடிங்கில் டெவலப் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பேசிகிட்ருக்கோம். அதாவது நான் ஏன் திரும்ப திரும்ப வந்து இந்த புக் ரீடிங் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம குழந்தைகளுக்கு வந்து ஒரு பிரெயின் டெவலப்மெண்ட்டு. நீங்கள் வந்து அஞ்சு வயசுலேருந்தே இதை ஸ்டார்ட் பண்ணலாம். அப்போ வந்து நீங்கள் வந்து நான் முன்ன பழைய வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு சின்ன பிக்சர், ஒரு சி ஒரு வேர்டு, அதாவது ஆப்பிள்னா ஆப்பிள் பிக்சர், அதுக்கு கீழே ஒரு சி வேர்டு ஆப்பிள் அப்படிங்கிறது. இந்த மாதிரி சின்னதுலேருந்தே வந்து அவங்களுக்கு மொபைல் ஸ்க்ரீன் டைம் கொடுக்கறதுக்கு பதிலாக நீங்கள் அந்த மாதிரி வந்து கார்ட்ஸோ புக்ஸோ நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ண பண்ண அந்த குழந்தைகளுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் என்னெல்லாம் விஷயம் நடக்குது அப்படின்னா, அவங்க முதல் கண்ணில் பார்ப்பாங்க, கூட இருக்கிற நம்ம அதை வந்து சொல்லுவோம், ஆப்பிள் பாரு, இங்கே ஆப்பிள் பாரு, அந்த மாதிரி சொல்லுவோம். அதை கேட்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த புக்கை வந்து அவங்க டச் பண்ணுவாங்க டச் பண்ணுவாங்க திருப்பி பார்ப்பாங்க, இல்லை வாயில் வைப்பாங்க. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு பிரெயினுக்கு வந்து ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது. ஏன்னா நான் இங்கே வந்து ப்ரைமரி ஸ்கூலில் நான் ஒர்க் பண்ணுறதுனால எங்களுக்கு வந்து நிறைய ட்ரைனிங்ஸ் வந்து வந்து இங்கே கொடுப்பாங்க. அதாவது ஒவ்வொரு டேர்ம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் நிறைய ட்ரைனிங்ஸ் வந்து டீச்சர்ஸ்க்கெல்லாம் வந்து கொடுப்பாங்க. அது வந்து ரொம்ப வந்து எனக்கு ரொம்ப பர்சனலாக வந்து ரொம்ப யூஸ் ஆச்சு. அதை என் பொண்ணுக்கு நான் அப்ளை பண்ணுறதுக்கு, அது போக என்ன நான் டெவலப் பண்ணிக்கிறதுக்கும் வந்து அந்த ஸ்கில்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ஹெல்ப் ஆச்சு. அதெல்லாம் தான் நான் உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோஸ்லாம் வந்து உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா வந்து நான் சொன்ன மாதிரி இப்போ வந்து குழந்தைங்க ரொம்ப அட்வான்ஸாக இருக்காங்க டெக்னாலஜியில். நம்ம போகிற செகண்டில் அவங்க ஸ்க்ரீனை வந்து டக்குன்னு மாற்றுவாங்க. அது என்ன ஸ்பீடில் வந்து நடக்கும் அப்படிங்கிறது வந்து நீங்கள் வந்து இது பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு அவங்க டேலண்ட்டாக அதில் எல்லாம் வந்து ரொம்ப இருக்காங்க. ஸோ நம்ம தான் வந்து அந்த குழந்தைகளை வந்து கவனமாக வந்து நம்ம வந்து பார்த்துட்ருக்கணும். நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், தயவு செய்து இந்த ப்ரைமரி லெவலில் அஞ்சு வயசில் இருந்து எனக்கு தெரிஞ்சு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு மாதம் குழந்தைக்கே வந்து மொபைல் ஃபோன் சாப்பாடு ஊட்டுருக்கு இதெல்லாம் வந்து பண்ணிடுறாங்க. அந்த டைமே நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் வந்து ஒரு ஆறு மாத குழந்தை இல்லை ஒரு வயசு குழந்தை அப்படின்னா அந்த டைமே நீங்கள் வந்து புக்ஸு இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து இது உங்கள் வீட்டை சுற்றி இந்த மாதிரி சார்ட்டெல்லாம் விற்கும், இந்த மாதிரி அதெல்லாம் நீங்கள் ஒட்டி வைக்கலாம். அப்போ குழந்தைங்க வந்து அந்த விளையாட விளையாட நீங்கள் நினைப்பீங்க குழந்தைங்க விளையாண்டு தான் இருக்காங்க அப்படின்னு, அது எல்லாமே அவங்க மைண்டில் அவங்களுக்கு போயிடும். நீங்கள் வந்து ஏன்னா இதை நான் வந்து உண்மையாக வந்து என் குழந்தைகிட்ட நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். அவள் அவள் வந்து ஒரு ரெண்டு வயசு இருக்கும் போதே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நான் எதுவும் பெருசாலாம் அவளை வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி நீ இதை படி, நீ இதை சொல்லு அப்படியெல்லாம் நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா அவளுக்கு வந்து நான் ஒன்றே ஒன்று என் மனசில், ஏன்னா என்னுடைய பேரண்ட்ஸு எனக்கு எந்த விஷயத்தையும் வந்து ஃபோர்ஸ் பண்ணதே கிடையாது. படிக்கிறது முதற்கொண்டு எதுவுமே ஃபோர்ஸ் பண்ணதே கிடையாது. ஸோ எங்கள் அம்மா அப்பா எனக்கு செய்யாத அதே இதை வந்து நான் என் பொண்ணுக்கு அவளுக்கு இயல்பாக அது மேலே இன்ட்ரெஸ்ட் வரணும், அதை படிக்கிறதாகட்டும் இல்லை ஸ்கூலுக்கு போகிறதாகட்டும் இல்லை சப்ஜெக்ட் புக் படிக்கிறதாகட்டும், இதெல்லாம் இயல்பாக அவளுக்கு பிடிச்சு செய்யணும் அப்படிங்கிறதுல வந்து நான் ஒரு முடிவெடுத்திருந்தேன். அதே மாதிரி தான் ஒரு தடவை இந்த கொரோனா டைமில் நான் ஒரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். கொரோனா டைமில் என்ன நடந்தது அப்படின்னா, சரி ஒரு ஃப்ரீயாக இருக்கனால ஏதாவது ஆன்லைன், அப்போ தான் இந்த ஆன்லைன் லெசன் அது இதெல்லாம் வந்து அப்போ தான் ரொம்ப இதாக ஃபேமஸ் ஆகிட்டுருக்கு. அப்போ வந்து நான் வந்து ஒரு ட்ராயிங் கிளாஸ், அப்போ என் பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா இயர் டூவோ த்ரீயோ செகண்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருப்பான்னு நினைக்கிறேன் அந்த டைமு. அப்போ வந்து ஆன்லைன் லெசன் நான் வந்து போட்டேன். அப்போ ஒன் மந்த்லேயே வந்து அவள் அவள் ஆன்லைன்லேயே பார்த்து வரைகிறா. அவர் சாரு அவர் ட்ராயிங் சொல்லி கொடுக்குறவர் நல்லா சொல்லித்தராரு. அவர் வந்து பரவாயில்லைங்க உங்கள் பொண்ணு ஒன் மந்த்லேயே இவ்வளோ வந்து அவள் வந்து பண்ணுறது பெரிய விஷயம் இந்த ஏஜில் அப்படின்னு அவர் வந்து ரொம்ப இது பண்ணி சொன்னார். அப்போ நாங்களும் வந்து அவளை என்கரேஜ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் ஒரு நாள் வந்து அவள் என்ன சொன்னான்னா, I'm not interest அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்போ நான் கேட்டேன், ஏம்மா இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்டப்ப என் பொண்ணு என்கிட்ட ஒரு கொஷின் கேட்டால், சார் எனக்கு நல்லா தான் சொல்லித்தராரு, ஆனால் அவரு அவருடைய இமேஜினேஷனை என்ன வரைய சொல்கிறாரு, ட்ராயிங் அப்படிங்கிறது என்னோட இமேஜினேஷனை நான் வரையணும், எனக்கு என்ன தோணுதோ என்னுடைய பேர்டு எப்படி இருக்கணும்னு நான் இமேஜின் பண்ணுறேனோ அதை தான் நான் வரையணும், நான் எப்படி ஒரு மவுண்டெயின் இருக்கணும்னு நினைக்கிறேனோ அதை தான் நான் வரையணும், அவர் வரைகிறத காப்பி பண்ணுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, ஸோ நானே லேர்ன் பண்ணிக்கிறேன், நானே ஏதாவது பிக்சர் பார்த்தேன்னா அதை வச்சுட்டு இது பண்ணுறேன், இல்லை நான் புக் ரீடிங்கில் வரும்போது நான் எனக்கு ஒரு இமேஜினேஷன் இருக்கும் அதை வச்சு நான் ட்ரா பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ என் பொண்ணுக்கு வந்து நான் சொன்னேன் அவகிட்ட, சரி அவர் வந்து it's okay அம்மா, அவர் வந்து டெக்னிக்ஸ் உனக்கு சொல்லி கொடுப்பாரு எப்படியெல்லாம் வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறத. ஆனால் வந்து அந்த ஏஜில் என்னால் அவளை அவளுக்கு புரிய வைக்க முடியல. அப்போ அவளுக்கு அவள் சொல்கிற கேள்வியை எனக்கு வந்து ஒரு நியாயமாக, சரி அவள் இமேஜின் ப இமேஜினேஷன் பண்ணுறது தான் அவள் பண்ணணும்னு நினைக்கிறா, அதையே நான் ஃபோர்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வந்து சார்கிட்ட சொல்லிட்டு கிளாஸ் ஸ்டாப் பண்ணிட்டேன். அதாவது இது நான் எதுக்காக இது சொல்கிறேன் அப்படின்னா, குழந்தைகளை வந்து இயல்பாக விட்டீங்க அப்படின்னா அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டை ஒரு சமயத்தில் பேரண்ட்ஸான நம்மளும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம், அவங்களுக்கும் அது தெரிய வரும். அப்படி வந்து அவங்க எதில் இன்ட்ரெஸ்டாக இருக்காங்களோ அதில் நம்ம கொஞ்சம் டியூன் பண்ணுவோம். அதுக்கு நம்ம ஒரு கிளாஸோ இல்லை நமக்கு அதுக்கு ஒரு ஸ்பெஷலாக ஏதாவது ஒரு கோச்சிங்கோ அந்த மாதிரி. இப்போ நம்ம பண்ணலையே அப்படிங்கிறக்காக ஒரு விஷயத்த நம்ம குழந்தை இது பண்ணிடணும் அதை பண்ணிடணும் அப்படின்னு நமக்கு நம்ம வந்து ஃபோர்ஸ் பண்ணாமல், ஒரு நிகழ்வு வந்து இயல்பாக நடக்கிறக்கும் ஃபோர்ஸ் பண்ணி நடக்கிறக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஆக்சுவலாக வந்து ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்துட்டு இருக்கும் போது ஒரு பொண்ணு, ஒரு காலேஜ் பொண்ணு வந்து சொல்லிகிட்ருக்கா, இந்த மாதிரி வந்து எங்கள் பேரண்ட்ஸ் வந்து என்னை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாங்க, அதனால தான் நான் வந்து இன்ஜினியரிங் வந்து கம்ப்யூட்டர் அது வந்து சயின்ஸ் படிச்சுட்ருக்கேன். பட் என்னோடய இன்ட்ரெஸ்ட் வந்து இது இல்லை, எனக்கு வந்து பேக் பேக் பண்ணுறதுனா ரொம்ப கேக்கு இந்த மாதிரி பே பேக்ரி ஐட்டம்ஸ்லாம் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் என் பேரண்ட்ஸ் வந்து நீ கண்டிப்பாக இன்ஜினியரிங் படிக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் என்னுடைய விருப்பத்தை வந்து நான் பார்ட் டைமாக செஞ்சு நான் இது பண்ணுறேன். அப்போ கூட திட்டுவாங்க. ஆனால் இந்த கோடிங்ஸ் எல்லாம் எனக்கு வர்றதே இல்லை, நான் மெமரைஸ் பண்ணி தான் எழுதுறேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லுச்சு. அப்போ எந்த அளவுக்கு நம்ம பேரண்ட்ஸ் வந்து அவங்க லைஃப்பில், அதாவது நான் எந்த ஒரு விஷயத்தையும், ஏன்னா இந்த நாடு நான் ஃபோர்டீன் இயர்ஸ் இருந்திருக்கேன், நம்ம நாட்டில் நான் பிறந்ததுலேருந்து என்னுடைய ரூட் அங்கே தான். நான் இந்த அளவுக்கு இங்கே வந்து இருக்கேன் அப்படின்னா என்னுடைய எல்லாமே வந்து அங்கேருந்து எனக்கு கிடைச்சது தான். நன்றி, வணக்கம்.